உலகின் ஏழ்மையான மற்றும் அரசியல் நிலையற்ற நாடுகளில் ஒன்றாக கருதப்படும் Afghanistan இப்போதெல்லாம் போர் அல்லது பயங்கரவாதத்தால் அல்ல, மாறாக அதன் பணத்தின் வலிமையால் தலைப்புச் செய்திகளில் இடம்பெற்று வருகிறது. ஆம், ஆச்சரியப்படும் விதமாக பல தசாப்தங்களாக அரசியல் ஸ்திரமின்மை மற்றும் பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட Afghanistan உலகின் மிகவும் நிலையான பணத்தை கொண்டுள்ள நாடுகளுள் ஒன்றாக மாறியுள்ளது. ஆச்சரியப்படும் விதமாக Afghanistan இன் பணம் இன்று உலக கவனத்தை ஈர்க்கிறது. ஆப்கன் ஆப்கானி என்பது Afghanistan இன் பணம். இது இப்போது இந்திய ரூபாயை விட வலுவாக மாறியுள்ளது. இன்றைய நிலவரப்படி ஒரு ஆப்கன் ஆப்கானிக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஒன்று புள்ளி மூன்று மூன்று ரூபாயாக உள்ளது. அதாவது ஒரு லட்சம் ஆப்கானி ஒரு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் இந்திய ரூபாய்க்கு சமம். இது ஒரு ஆச்சரியமான மதிப்பு. குறிப்பாக பொருளாதார ரீதியாக தொடர்ந்து போராடி வரும் ஒரு நாட்டின் பணம் இவ்வளவு வலுவாக இருப்பது நிஜமாகவே ஆச்சரியமான விஷயம்தான். Afghanistan பணத்திற்கு இருக்கும் இந்த வலிமை தாலிபான் அரசாங்கத்தின் கடுமையான மானிட்டரி பாலிசிகளால் ஏற்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த பிறகு தாலிபான்கள் அமெரிக்க டாலர் மற்றும் பாகிஸ்தான் ரூபாயை பயன்படுத்துவதை தடை செய்தனர். இது வெளிநாட்டு பணத்திற்கான தேவையை கிட்டத்தட்ட நீக்கியது. பெரும்பாலான பண பரிவர்த்தனைகள் Afghanistan இன் பணத்திலேயே நடத்தப்பட வேண்டும் என்ற விதியையும் அவர்கள் அமல்படுத்தினர். Afghanistan இன் பொருளாதாரம் சிறியதாக இருக்கலாம், ஆனால் குறைந்த இறக்குமதிகள், மிக குறைந்த வெளிநாட்டு முதலீடு மற்றும் கிட்டத்தட்ட நிறுத்தப்பட்ட சர்வதேச வர்த்தகம் காரணமாக ஒவ்வொரு உள்நாட்டு பரிவர்த்தனையும் உள்நாட்டு பணத்தில் நடத்தப்படுவதால் ஆப்கான் ஆப்கானியின் மதிப்பு வீழ்ச்சியடையாமல் நிலையானதாகவே உள்ளது. இதுவே இதன் வலிமைக்கு மிக பெரிய காரணம்.